மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் 7ல் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து தன்னுடைய சுயசாரத்தில் போனால் கிட்டத்தட்ட வந்து புதன்கிழமைக்கு மேலே வந்து அவர் வந்து தன்னுடைய ராகுடைய சாரத்தில் போவார். ஸோ அப்போ என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஒரு பெருத்த லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் புதன்கிழமைக்கு மேலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ புதன் ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து சிறப்பான விஷயங்கள் என்னன்னா 5ல் வந்து கேதுவுடைய சாரத்தில் போயிட்டு இருக்கார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழந்தைகளால் கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய வாக்குவாதங்கள், கொஞ்சம் குழந்தைகளுக்காக கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு நெருக்கடி, சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோடு 6ல் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து லோன் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ 4ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 4ஆம் அதிபதி சிறப்பான பலன்களை கொடுத்துருவாருங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த லெவலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு அற்புதமான விஷயங்கள் தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையில் வந்து முதல் 2 நாட்கள் கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சூரியன் இப்போ வந்து 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சில பேருக்கு வந்து வேலை விஷயங்களில் வந்து அப்படி இப்படி சின்ன சின்ன நெருக்கடிகள் தான் அதெல்லாம் கடந்து ஓரளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து இப்போது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்கும்போது கணவன் மனைவி குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கடன் வாங்குறதோ கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து புதன்கிழமைக்கு மேலே செவ்வாயோட விஷயங்களை விபரீத ராஜயோகமாக இருக்கிறதுனால பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு எஃபோர்ட் எடுத்து பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் அதிபதியான குரு. ஸோ 9ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து இப்போ வந்து 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ நிறைய பிரயாணம் பண்ணணும், பெரிய லெவலில் வந்து வரணுன்றதுக்கான வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10ஆம் அதிபதியான சனி வக்ரமாக உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். தொழிலில் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ அடுத்தடுத்த லெவலில் வந்து போகணும் ஒரு வெறித்தனமாக இருந்தாலும் அந்த ரிசல்ட்டுங்கிறது.